வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. எங்களோட சொந்த மண்ணில் இந்தியாவுக்கு ஹேட்ரிக் வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இப்படி தாங்க ஆஸ்திரேலியாவோட முன்னாள் கேப்டன் Ricky Pointing வந்து இந்தியன் cricket டீமை சீன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் வருஷம் வருஷம் வந்து இந்த பார்டர் கவாஸ்கர் போட்டிகள் வந்து நடக்குங்க. இந்த போட்டிகள் ஒரு சில சமயம் ஆஸ்திரேலியாவில் நடக்கும், இந்தியாவில் நடக்கும், மாற்றி மாற்றி இந்த போட்டிகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கோம். முதல்லாம் வந்து நம்ம இந்தியன் cricket டீமை பொறுத்த வரைக்கும் இந்த பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் எப்பெல்லாம் இந்தியாவில் வந்து மேட்ச் நடக்குதோ அப்போல்லாம் நம்ம இந்தியன் cricket டீம் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதே ஆஸ்திரேலியாவில் இந்த சீரீஸ் வந்து நடக்கும்போது ஒவ்வொரு தடவையும் வந்து மண்ணக்க விட்டே இருப்போம். அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியாவில் நம்மளால வின் பண்ணவே முடியாது. இதனால நம்ம ஒரு மோசமான ஹிஸ்டரியை வந்து வச்சிருந்தோம். ஆனால் எப்போ விராட் கோலி வந்து டெஸ்ட்டுக்கு கேப்டன் ஆகி நம்ம இந்தியன் cricket டீமை வந்து வழி நடத்தினாரோ அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து இதே பார்டர் கவாஸ்கரில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன் டு நைன்டீன்கான பார்டர் கவாஸ்கரில் வந்து நம்ம ஆஸ்திரேலியாவில் விளையாடும் போது அவங்களோட சொந்த மண்ணிலே ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி மிகப்பெரிய சர்ப்ரைஸை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தோம். இதனால அதுக்கு அடுத்த வருஷமே நம்மளை பழிவாங்கும் விதமாக ஆஸ்திரேலியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்மளோட யங் டீம், அதாவது ரஹானே தலைமையில் போன யங் டீம் வந்து முப்பத்தாறு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த ஒரு சீரீஸில் நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த சீரீஸில் திரும்ப மீண்டு வந்து நம்மளோட இந்தியன் cricket டீம் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வரலாற்று வெற்றி வந்து அடைஞ்சாங்க. இதனால வந்து நம்ம ஆஸ்திரேலியாவில் கண்டினியூஸாக ரெண்டு தடவை பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் வந்து வின் பண்ணியிருக்கோம். நம்ம இந்தியன் cricket டீம் இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ரெண்டு தடவை வின் பண்ணிட்டோம், மூணாவது தடவையும் நம்ம ஆஸ்திரேலியாவில் போய் வின் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹேட்ரிக் வெற்றி நம்ம வந்து அடைஞ்சிடலாம், இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாதிரி ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம இந்தியா இந்த மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கப்ப Ricky Pointing வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு தடவை எங்களோட சொந்த மண்ணில் எங்கள் டீமையே தோக்கடிச்சிட்டிங்களே, அதனால உங்களை வந்து பழிக்கு பழி வாங்கும் விதமாக எங்களோட ஆஸ்திரேலியன் டீம் வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த ஒரு சீரீஸை மூணுக்கு ஒன்று அப்படின்ற அடிப்படையில் வந்து வின் பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் வந்து வெறும் நாலு மேட்ச் மட்டும்தான் வந்து நடக்கும். ஆனால் இந்த தடவை இதே பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் மொத்தம் அஞ்சு மேட்ச் வந்து நடக்க போகுது. அதனால அஞ்சு மேட்ச்ல ஒரு மேட்ச் ட்ரா ஆனால் கூட எப்படியும் ஆஸ்திரேலியா மூணு மேட்சை வந்து வின் பண்ணி இந்த சீரீஸை வின் பண்ணியே தீர்வாங்க. ஏன்னா அவங்க இந்தியன் cricket டீம்ல அந்த கடுப்புல வந்து இருக்காங்க, அதுக்கு தகுந்தாப்புல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி Ricky Pointing வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு வந்து காண்டாகுது. பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல தொடர்ந்து தோக்குற ஆஸ்திரேலியாவுக்கே இவ்வளவு கடுப்பு இருக்கப்ப ஓடிஐ வேர்ல்டு கப்பு ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையுமே வின் பண்ணி கெத்தா ஃபைனலுக்கு வந்தோம். நம்மளோட சொந்த மண்ணில் நம்மளை அசால்ட்டா வீழ்த்தி நம்ம கிட்ட இருந்து கப்பை தட்டி தூக்கிட்டு போனாங்களே ஆஸ்திரேலியா, அவங்கள சும்மா விடுவோமா? அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் ஆஸ்திரேலியாவை பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு தானே வந்து நினைப்போம். இதனால தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கூட எப்படியாவது ஆஸ்திரேலியாவை வின் பண்ணணும், அவங்கள வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கொடுத்து ரொம்ப சூப்பராக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து வின் பண்ணோம். இவ்வளவு தூரம் நம்ம கடுப்பில் இருக்கும்போது ஆஸ்திரேலியன் டீமில் மட்டும்தான்ப்பா கடுப்பில் வந்து இருப்பாங்க, அவங்க எப்படியாவது உங்களை வீழ்த்திடுவாங்க, நீங்கள் ஹேட்ரிக் வெற்றிலாம் அடைய முடியாதுன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்தை இவர் வந்து சொல்லியிருக்காரு பாருங்க. அதனால இதுக்கு தகுந்தாப்புல எப்படியாவது நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்த தடவையும் பார்டர் கவாஸ்கர் சீரீஸை வின் பண்ணணும். ஏன்னா நிறைய தடவை கண்டினியூஸாக நம்ம இந்தியா தான் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி வின் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த தடவை ஆஸ்திரேலியாவில் நடக்கிறனால இந்த தடவையும் சீரீஸை வந்து சும்மா விடாம சீரியஸாக எடுத்து இதை வந்து வின் பண்ணணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ricky Pointing அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.